தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, மாணிக்கவாசகர் மலரடிகள் போற்றி போற்றி. பிடியதனுருமை குலமிகு கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவரிடர் கடிகணபதி வர அருளினன் மிகு கொடை வடிவினர் பயில் வழி வளமுறை இறையே. சிவா திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். நம்ம போன வாரம் பார்த்ததனுடைய தொடர்ச்சியா இப்ப சிவபுராணம் குழந்தைகளுக்கு பார்க்க போறோம். நம்ம முதல் 2 வரி ஆரம்பிச்சோம், நம்ம நேரம் முடிஞ்சிருச்சு. அதனால இந்த தரம் கொஞ்சம் வித்தியாசமா பார்க்க போறோம். இப்ப வந்து ஒரே நாதனான நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க அப்படின்னு முதல் லைன்ல பார்த்தோம். நாதன் வந்து எல்லாருக்கும் ஒருத்தன். நாதன்னா தலைவன். அந்த தலைவன் எல்லாருக்கும் ஒருத்தன். அந்த நாதனை வந்து நம்ம அடைகிறதுக்கு நமச்சிவாயம் நமக்கு உதவுது. அப்ப அந்த 5 1 சேர்ந்தா எவ்வளவு வரும்? யாராவது 51. திருவாசகம் வந்து 51 பாடல்களை கொண்டிருக்குங்கிறதுக்கு இது ஒரு குறிப்பு. இப்ப ஒரு பிரேயர் அதோட ஆரம்பிப்போமா? ஓ கருணையுள்ள இறைவா, எங்களை எப்போதும் காப்பாயாக, வழிநடத்துவாயாக, அருள் புரிவாயாக. அதே இங்கிலீஷ்ல சொல்றதுன்னா, O merciful Lord, please help us, guide us and protect us at all times.
இதுதான்
நோக்கம் என்ன? யார் வேணாலும் சொல்லலாம்.
இறைவனை அடைதல்.
இறைவனையே அடைகிறது. இப்ப இத நம்ம திருக்குறள், ஒரு திருக்குறள் இருக்கு, நல்ல அழகான திருக்குறள், உங்க சில பேருக்கு தெரிஞ்சிருக்கும். என்ன குறள்? பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார். யாரு பிறவிங்கிறது பெரிய கடலா.
பிறவி பெரிய.
அந்த பெரிய கடலை யார் நீந்துவா? இறைவன் அடி சேர்ந்தவர்கள். இறைவனுடைய அடினா திருவடி, பாதம். இறைவனுடைய திருவடி சேர்ந்தவர்கள் அதை நீந்துவார்களா? இறைவனடி சேராதார் என்ன, அவங்க அந்த பிறவி கடல்ல நீந்த மாட்டாங்கிறது அர்த்தம். அப்ப அடி அப்படின்னு, அடினா பாதம்னு பார்த்தோம் இல்லையா? கிட்டத்தட்ட அந்த பாதம்னு 15 வரிகள்ல அவர் சொல்றாரு மாணிக்க வாசகர். 15 வரியிலையுமே ஏதோ ஒரு விதத்துல அவரு பாதம்னு சொல்றாரு. யார் இப்ப இந்த முதல் 16 வரி சொல்ல போறீங்க? குழந்தைங்க சொல்றதுன்னா ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் குழந்தைகளுக்கு.
நான் சொல்லலாமா?
சொல்லு, குயிக்கா சொல்லணும்.
நமச்சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, கோகழி ஆண்ட குருமணி தன் தாழ் வாழ்க, ஆகமும் ஆகி நின்ற அன்னிப்பான் தாழ் வாழ்க, ஏகன் அநேகன் இறைவன் அடி வாழ்க, வேகம் கெடுத்து ஆண்ட வேந்தன் அடி வாழ்க, பிறப்பறுக்கும் பிணியன் தன் பேய் கழல்கள் வெல்க. புறத்தார்க்குச் செய்யும் தன் பூங் கழல்கள் வெல்க. கரம் குவிவார் உள்மகிழும் கோன் கழல்கள் வெல்க. சிரம் குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க. ஈசன் அடி போற்றி, எந்தை அடி போற்றி, தேசன் அடி போற்றி,
சிவன்.
சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலன் அடி போற்றி, மாயப் பிறப்பறுக்கும் மன்னன் அடி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவன் அடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி.
நல்லா அருமையா சொன்னீங்க சாய்ராம் ஏகப்பன். அதாவது பிறவி 5 5 6.
6, 6,
வேற குழந்தைங்க 6 வாழ்க. குட். சரி, வெல்க எத்தனை வெல்க இருக்கு?
5,
5. போற்றி எத்தனை போற்றி இருக்கு? 8. அப்ப 6 வாழ்க, 5 வெல்க, 8 போற்றி. அப்ப திருவாசகத்தில் உள்ள பாடல்களுடைய எண்ணிக்கை எத்தனைன்னு பார்த்தா 658, 658. சரியா? அடி அடின்னு வர்றதை கவுண்ட் பண்ணுங்க பார்க்கலாம்.
9 அடி.
அடி 9 அடியா? ஓகே. அடுத்தது தாள் எத்தனை தாள் வருது?
4, 4.
சரி, கழல் எத்தனை கழல் வருது? தாள் 9 அடி 4 கழல் வருது. எல்லாம் கூட்டினா 17 வருது, 17. அவர் 17 முறை திருவடியை கூப்பிடுறாரு. அப்ப நம்ம வந்து இறைவனுடைய திருவடியை கெட்டியா பிடிச்சுக்கிட்டோம்னா நமக்கு எல்லாமே கிடைக்குமா? அதுக்காக தான் ஒரு வெவ்வேற மாதிரி அடின்னு சொல்றாரு, தாள்னு சொல்றாரு. நமச்சிவாய வாழ்க, நாதன் வாழ்க. முதல்ல தாள்னு சொல்றாரு, அப்புறம் கடல் அடி சொல்றாரு, அப்புறம் கடல் சொல்றாரு. அப்ப என்ன அர்த்தம்? நம்ம எப்படியாவது கெட்டியா அந்த சிவபெருமானுடைய திருவடிகள் பாதங்களை கெட்டியா புடிச்சுக்கிட்டோம்னா நமக்கு வந்து எல்லாமே கிடைக்கும். இன்னொரு இடத்துல அவர் சொல்லுவாரு, செல்வமே சிவபெருமானேம்பாரு. நமக்கு பெரிய செல்வம் யாரு? சிவபெருமான் தான் பெரிய செல்வம். அந்த செல்வம் கிடைச்சிருச்சுன்னா கிடைக்காத உலகத்துல எந்த செல்வம் வேணாலும் கிடைக்குமா? சரியா? வாழ்க நாதன் தாழ் வாழ்க. அடுத்தது அதான் அந்த உலகத்துக்கே தலைவனாய் இருக்கக்கூடிய அந்த நாதனை வந்து நம்ம நமசிவாய மந்திரத்தின் மூலமாவோ அல்லது அவனுடைய நாமத்தை உச்சரிக்கிறதன் மூலமா நம்ம அடைய முடியும். அடுத்தது இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. அவர் ஒரு கண் இமைக்கிற நேரம், விங்க் the second, அது கூட அவர் வந்து நம்ம கண்ணை நம்மளை விட்டு விலக மாட்டாராம். அவர் நம்மளோட கூட இருக்காராம். அவருடைய பாதங்கள் திருவடிகள் வாழ்க வெல்லட்டும் அப்படிங்கிறாங்க.
அடுத்தது மூணாவது, கோகழி ஆண்ட குரு மனிதன் தாழ்வாழ்க. கோகழினா என்ன? கோகழினா அதை ஒரு ஊருன்னு வச்சுக்கணும்னா அந்த ஊர் வந்து திருவாவடுதுறைன்னு சில பேர் சொல்றாங்க, சின்ன சில பேர் திருப்பெருந்துறைன்னு சொல்றாங்க. திருப்பெருந்துறைங்கிறது இன்னைக்கு இருக்க ஆவுடையார் கோயில் தான், மாணிக்கவாசகர் கட்டின கோயில் தான் திருப்பெருந்துறை. அப்ப அந்த கோகலிக்கு வந்து இந்த மாதிரி ரெண்டு ஊரை சொல்றாங்க. அடுத்தது வந்து நீங்க பாத்தீங்கன்னா கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ்வாழ்க. கோகலிக்கு இன்னொரு மாதிரி விளக்கம் கூட சொல்லுவாங்க. கோன்னு சொன்னா தமிழ்ல வந்து பசுன்னு அர்த்தம். அப்புறம் இன்னொரு அர்த்தம் பசுவுக்கு என்னன்னா நம்ம எல்லாம் பசுக்கள் அப்படிம்பாங்க. மனிதர்கள் எல்லாம் பசுக்கள்னு சொல்லுவாங்க சைவ சித்தாந்தத்துல. உங்களுக்கு புரியலைன்னா விட்டுறலாம், புரிஞ்சதை மட்டும் எடுத்துக்கோங்க, புரியாத விட்டுறலாம். கொஞ்சம் அதிகமா சொல்றது அப்பா அம்மாவுக்கு. உங்களுக்கு எந்த அளவுக்கு புரியுதோ அந்த அளவுக்கு எடுத்துக்கலாம். சரியா? இது வந்து என்ன? பசு. பசுன்னா என்ன? நம்ம எல்லாம் மனிதர்கள்லாம் பசுக்கள். கோ களி, களின்னா என்ன? அதை கழிக்காதேன்னு சொல்லுவாங்க இல்லையா? கழிக்காதேன்னா நீக்காத, don't avoid அல்லது ரிமூவ், அதுதான் களி. கோக்களின்னா பசுத்தன்மை போறது. பசுத்தன்மை போறதுன்னா அப்ப நம்ம மனிதத்தன்மையிலிருந்து நம்மளும் கடவுள் மாதிரி ஆகுறது தான் கோக்களி. இப்படி ஒரு அர்த்தம் சொல்றாங்க. கோக்களி, கோக்களி ஆண்ட குருமனிதன் தாழ்வாழ்க. குருமணினா என்ன? குருன்னா தெரியும், ஒரு கிரேட் டீச்சர், குருமணி. அந்த அந்த டீச்சர்ஸ், கிரேட் டீச்சர்ஸுக்கெல்லாம் கிரேட் டீச்சர் தான் குருமணி. குருமனிதன் தாழ் வாழ்க. அந்த கோகலிங்கிற ஒரு நகரத்தை ஆளக்கூடிய அந்த குருவினுடைய திருப்பாதங்கள் வாழ்க. அடுத்தது ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்க. ஆகமம்னா என்ன? ஆகமம்னா ஒரு புக்கு. என்ன புக்கு? அந்த புக்கு நம்ம பிரேயர் புக்கு மாதிரி, கோயில் வழிபாடு, கோயில்ல எப்படி ப்ரே பண்ணணும், அப்புறம் கோயில்ல எப்படி கட்டணும், இதெல்லாம் சொல்றதுதான் ஆகமம். அந்த இன்னொரு வேதங்கள்னு சொல்லலாம், நூல்கள்னு சொல்லலாம். அப்ப அதெல்லாம் யாரு? அந்த இறைவன் தான், சிவன் தான் ஆகமமா இருக்காரு. ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான். அன்னிப்பான்னா என்ன அர்த்தம்? அவன் பக்கத்துல இருந்து அன்னிப்பான். ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான், ரெண்டு அர்த்தம் சொல்லலாம். பக்கத்துல இருக்கான் அல்லது நம்மளை வந்து பாதுகாப்பான். ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்க. இன்னொரு மாதிரியும் சொல்லுவாங்க. ஆனா ஆன்மா, முன்னாடி சொன்ன மாதிரி தான். ஆன்மான்னா யாரு? நம்ம எல்லாம் ஆன்மா. கமம், கமம்னா என்ன? கம்ப்ளீஷன். அப்ப ஆன்மா வந்து கம்ப்ளீட் ஆகுறது, மனிதர்கள் கம்ப்ளீட் ஆகுறது. ஆகமம் மனிதர்கள் கம்ப்ளீட் ஆகுறதுன்னா என்ன? கெட்ட குணத்தை எல்லாம் விட்டுட்டு நல்ல குணமாயிடுறது. அப்ப வந்து மனிதன் கடவுள் மாதிரி ஆயிடுறது. ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்க.
அப்ப நம்ம வந்து நம்மளும் கிட்டத்தட்ட நல்ல கடவுள் மாதிரி நல்ல அன்பு, கருணை, இதெல்லாம் இந்த குணமெல்லாம் நமக்கு வந்ததுன்னா ஆகமம் ஆகியாச்சுன்னு அர்த்தம். அது அப்படி ஒரு அர்த்தம் சொல்லலாம். இல்லைன்னா வேதங்கள், நூல்கள் இந்த வடிவுல அவன் நின்று நமக்கு வழிகாட்டுகிறான், நம்மளை காப்பாத்துகிறான், நமக்கு பக்கத்துல இருக்கிறான், இப்படி சொல்லலாம். சரியா? இப்ப அடுத்தது ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க. அப்ப இறைவன் எங்க இருக்காரு?
எல்லா இடத்துலயும் இருக்காங்க.
எல்லா இடத்துலயும் இருக்காங்க.
எல்லா இடத்துலயும் இருக்காங்க. இப்ப எல்லாருக்குள்ளேயும் இருக்காரு இல்லையா? எல்லா இடத்துலயும் இருக்காரு, எல்லாருக்குள்ளேயும் இருக்காரு, அப்படித்தானே? ஒரு தடவை என்னாச்சா, நம்ம இது வரைக்கும் மாணிக்கவாசகர் கதையே பார்க்கல. மாணிக்கவாசகர் கதையை கொஞ்சம் பார்ப்போமா? மாணிக்கவாசகர் என்ன பண்ணாராம், பாண்டிய ராஜா வந்து அவர்கிட்ட குதிரை வாங்க சொல்லி கொஞ்சம் பொற்காசு எல்லாம் கொடுக்குறாரு. பொற்காசு கொடுத்து அவர்கிட்ட போய், நீங்க கடற்கரை ஓரத்துல அரேபியாவில இருந்து குதிரையெல்லாம் வரும், அதுல நல்ல குதிரையா பார்த்து வாங்கிட்டு வாங்கன்னு காசை கொடுக்குறாரு. பொற்காசுகளை, கோல்டு காயின்ஸ் கொடுக்குறாரு. இவர் அதை வாங்கிட்டு இவர் என்ன பண்றாரு, இவர் அப்படியே வந்து இவர் போற போதுதான் அந்த திருப்பெருந்துறை ஆவுடையார் கோயிலுங்கிற இடத்துல போற போது ஒரு சிவபெருமான் ஒரு குரு வடிவுல உட்கார்ந்து அவரு ஒரு 4 பேருக்கு அவரு சொல்லிக்கிட்டு இருக்காரு. சொல்லிக்கிட்டு அவரு டீச் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அவர் என்ன டீச் பண்றாரு? அவர் ஒரு இப்படி ஓம் சிவாய நம, ஓம் சிவாய நம அப்படின்னு அவர் அந்த அதுக்கு விளக்கம் எல்லாம் சொல்லிக்கிட்டு அங்க இருக்காரு. இதை கேட்டோன்னா இவருக்கு அந்த வைப்ரேஷன் கேட்டோன்னே இவர் அறியாம இவர் குதிரை வாங்க போக இருந்தவர் இது என்னமோ இருக்கேன்ட்டு நம்ம கடையில போய் அம்மா வந்து ஏதாவது வாங்கிட்டு வான்னா அங்க ஒரு வித்தை காமிச்சா சத்தோட போய் வேடிக்கை பாக்குற மாதிரி இவர் அட்ராக்ட் ஆயிட்டாரு. அட்ராக்ட் ஆகி அங்க போய் பாக்குறாரு. பார்த்தா இவர் அதுலயே ரொம்ப பிடிச்சி போச்சு. பிடிச்சி போய் இருக்கிற போது அப்புறம் அவரை வந்து ஒரு பெரிய கிரேட் டீச்சரா எடுத்துக்கிட்டுறாரு, குருவா எடுத்துக்கிட்டுறாரு. உடனே அவர் என்ன சொல்றாரு, நீ கையில என்ன வச்சிருக்க? நான் கோல்டு காயின் வச்சிருக்கேன். அப்ப ஒரு கோயில் கட்டுங்கிறாரு. சரி, நீ ஒரு கோயில் கட்டிடுறாரு. அப்புறம் ராஜாவுக்கு தெரியுது இவர் கோயில் கட்டிட்டாரு, இவர் குதிரை வாங்கலைன்ட்டு. உடனே இவரை வந்து நீ திரும்பி வான்னு சொல்றாரு. இவரு வந்து சிவபெருமான்ட்ட கேட்கிறாரு, இப்ப நான் என்ன பண்ணட்டும், போனா ராஜா கோவிச்சுக்குவாரேன்ட்டு. உடனே அவர் சொல்றாரு, நீ ஒன்னும் கவலைப்படாத, குதிரையெல்லாம் ஒரு ஆவணி மூலத்தன்னைக்கு வந்துடும், ஒரு பர்டிகுலர் டே அன்னைக்கு வந்துடும் அப்படின்னு அவரு சிவபெருமான் சொல்றாரு. சிவபெருமான் சொன்னோடனே இவர் சரின்னு வந்துடுறாரு. அன்னைக்கு குதிரையெல்லாம் வருது. சிவபெருமானே குதிரை பாகனா குதிரையெல்லாம் ஓட்டிக்கிட்டு வந்துடுறாரு. குதிரையெல்லாம் ஓட்டிக்கிட்டு வந்துட்டாரா? ஓட்டிக்கிட்டு வந்துட்டா ராத்திரியில குதிரையெல்லாம் நிறையா மாறி ஊருக்குள்ள ஏற்கனவே இருந்த குதிரையும் கொன்னுட்டு இந்த குதிரையும் காணாம போயிடுது, காட்டுக்குள்ள போயிடுது. ராஜாவுக்கு ரொம்ப ரொம்ப கோபமாயிடுது. இவரை மாணிக்கவாசகரை பிடிச்சி இவரை வந்து என்ன பண்றாரு, அந்த சுடு மணல், நல்ல மணல் சுடுது. வைகை ஆத்தங்கரையில வந்து, வைகையில வந்து அப்ப தண்ணி ஓடல, மணல்ல கொண்டு போய் இவரை நிறுத்தி விட்டுறாரு. நிறுத்தி விட்டோன்னே இவருக்கு மேல இறக்கப்பட்ட சிவபெருமான் என்ன பண்றாரு, வைகை நதியில நிறைய தண்ணியை கொண்டு வந்துடுறாரு. வெள்ளம் வந்துருது. வெள்ளம் வந்தோடனே ராஜா ஊருக்குள்ள தண்ணி வந்துடாம இருக்கணுங்கிறதுக்கு ராஜா என்ன பண்றாரு, வீட்டுக்கு ஒருத்தர் வந்து கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி இன்னும் கொஞ்சம் அந்த கரைய லெவலை ரைஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி லெவலை ரைஸ் பண்ணணும்னு சொல்ற போது ஒரு வந்திங்கிற கிழவிக்கு வந்து ஆள் யாருமே இல்லை. அப்ப சிவபெருமான் வந்து அவர்கிட்ட சொல்றான், நான் வந்து எனக்கு நீ வந்து வேலையாளா வருவியான்னு கேட்கிறா. வருவேன், ஆனா நான் கொடுக்கறதுக்கு என்கிட்ட காசு இல்லை, நான் புட்டு விற்கிறவ, உனக்கு புட்டு தாரேன் கூலியாங்கிறான். உடனே வந்து அந்த அந்த வந்த கூலியாள் யாரு? சிவபெருமான் தான் கூலியாளா வந்திருக்காரு. அவரு சரி நான் அந்த புட்டை கூலியா வாங்கிக்கிறேன்னு ஒத்துக்கிறாரு. ஒத்துக்கிட்டு புட்டை வாங்கி சாப்பிட்டுட்டு இவர் போய் வேலை செய்யாம டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் நியூஸ் வந்து சாயங்காலம் ராஜா பார்க்க வர்றாரு. வந்தா ஒரே ஒரு இடம் மட்டும் ரைஸ் ஆகல, மண்ணு போடாம இருக்கு. ராஜா இது யார் வீட்டு போர்ஷன், இது ஏன் பண்ணல அப்படின்னு கேக்குறாரு. கேட்ட உடனே எல்லாரும் சொல்றாங்க, இது இந்த மாதிரி வந்தி கிழவிக்குன்னு ஒரு ஆள் ஹையர் பண்ணாங்க, அந்த கிழவி வீட்டு ஆள் வந்து வேலை செய்யல, இது அவன் தான், எங்க அவனை கூப்பிடுங்கிறாங்க. கூப்பிடுனோடனே சரின்ட்டு ராஜா வந்து அவருக்கு கோபம் வருது, சாட்டையால ஒரு அடி அடிக்கிறாரு. யார் அடிக்கிறாரு?
சிவபெருமான்.
அவரு இப்ப கூலியாளா தான் இருக்காரு. கூலியாளா இருக்க போது ராஜா வந்து அடிக்கிறாரு, கூலியாள் மேல அடிக்கிறாரு. ஒரு கூலியாள் நினைச்சு அடிக்கிறாரு. ஆனா யார் அது ஆக்சுவலா? சிவபெருமான். அவர் மேல அடிச்ச அடி என்ன ஆயிருச்சான்? எல்லார் மேலையும் பட்டுதான். அவர் மேல அடிச்ச அடி என்னாச்சா?
Everyone felt it.
Everybody felt it. அப்ப அந்த இடம் இன்னைக்கும் மதுரையில இருக்கு. அந்த இடத்துக்கு பேரு அரசர் அடி. இப்ப ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க. அப்ப அந்த இறைவன் எல்லாருக்குள்ளயும் இருக்கான் இல்லையா? அவர் வந்து ஒருத்தர் நினைச்சு அந்த ஒருத்தர் அடிச்சாரு, ஆனா அந்த அடி எல்லாருக்கும் விழுந்தது இல்லையா? ஏகன் அநேகன் இறைவன் அடி வாழ்க. புரியுதா அந்த லைனுக்கு நான் என்ன சொல்றேன்ட்டு? இறைவன் எல்லாருக்குள்ளயும் இருக்கிறதுனால தான் அந்த அடி எல்லாருக்கும் விழுந்தது. அடுத்து வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க. வேகம்னா என்ன அர்த்தம்? ஸ்பீடு. எது ஸ்பீடா இருக்கு? மைண்டு ஸ்பீடா இருக்கு. மைண்டு சம்டைம்ஸ் நம்ம இன்னும் தமிழ்ல சொன்னா உயிரும் வேகமா இருக்கும்பாங்க. அது நமக்கு வேண்டாம். நம்ம குழந்தைங்களுக்கு வந்து மைண்டோட நிறுத்திக்குவோம். மைண்டு வந்து வேகமா இருக்கு. அப்ப சில சமயம் அது வேகமா தான் இருக்கணும், சில சமயங்கள்ல அது ஸ்லோவா இருக்கணும். அப்ப வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க. இப்ப நம்ம இப்படி வச்சுக்குவோம், நமக்கு கோபம் வரும், யாருக்காவது கோபம் வருதுன்னு வச்சுக்கோங்க. அப்ப என்ன பண்ணுவாங்க? வேக வேகமா பேசுவாங்க இல்லையா? நீ கோபம் இல்லாத போது எப்படி பேசுவாங்க? நிதானமா பேசுவாங்க. அப்ப வேகம் வந்து கோபத்தை கொடுக்குது, நிறைய விஷயத்தை கொடுக்குது. சம்டைம்ஸ் நிறைய அட்வைஸ் கொடுக்கறது வந்து வேகம் தான். அப்ப வந்து ஆனா வேகம் வந்து அதே சமயத்துல நல்லதையும் கொடுக்கும். இங்க இருந்து நான் வந்து போகணும்னு நினைச்சேன்னா உடனே மனசுலயே போயிட்டு வந்துடலாம். ஆனா நான் நிஜமாவே டிராவல் பண்ணி போகணும்னா எவ்வளவோ நாளாகும் இல்லையா? அப்ப மனசால ரொம்ப ஃபாஸ்டா போயிட்டு வந்துட முடியும். அப்ப அதனுடைய வேகத்தை என்ன பண்றாரா குறைக்கிறவர் யாரு? வேந்தன்னா ராஜா. வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க. அப்ப அந்த ஸ்பீடை குறைக்கிறாரா அவர்? எது குறைக்கிறாரு? அப்படி குறைச்சாதான் இந்த நல்லது நடக்கும். எல்லா நேரத்திலையும் ஃபாஸ்டா இருக்கக்கூடாது. அப்ப வந்து இப்ப இப்படி வச்சுக்குவோம், நம்ம வந்து ஃபாஸ்டா இருக்கோம்னு வச்சுக்குவோம். அப்ப என்ன ஆகும்? பிரீத் வந்து ரொம்ப ஃபாஸ்டா இருக்கும். நம்ம மைண்ட் ரொம்ப ஃபாஸ்டா இருந்ததுன்னா பிரீத்தும் ஃபாஸ்டா இருக்கும். அப்ப மைண்ட் ஸ்லோவா இருந்ததுன்னா பிரீத்தும் ஸ்லோவா இருக்கும். அப்ப நம்ம ரொம்ப இப்ப ஒருத்தனுடைய மனிதனுடைய வாழ்நாள் எப்படி கணக்கு இடுறாங்கன்னு ஒரு சொல்றாங்கன்னா அது வந்து நம்ம பிரீத்தை பொறுத்து தானா. ஒவ்வொருத்தரும் பிறந்தோடனே இவ்வளவு பிரீத்னு டிசைட் ஆயிடுமா? வருஷம் இல்ல, இத்தனை வருஷம்னு இல்ல, இத்தனை பிரீத். அப்ப வேக வேக வேகமா பிரீத் பண்ணா என்ன ஆயிரும்? சீக்கிரமா செத்து போயிடுவோம். அப்ப ஸ்லோவா பிரீத் பண்ணா ரொம்ப நாள் பூமியில இருக்கலாம் இல்லையா? அப்ப அதனால வேகம் கெடுத்தாள்றது ரொம்ப அவசியமும் கூட. இப்ப அதுக்கு ஒரு கதையை பார்ப்போமா? நம்ம நால்வர் பார்த்தோம் இல்லையா? நால்வர்ல வந்து ஒருத்தர் வந்து சுந்தரர். சுந்தரர் வந்து அவருக்கு ஒரு 18 வயசாகிற போது கல்யாணம் பண்ண போறாங்க. கல்யாணம் பண்ண போகையில கல்யாணம் ஆக அவர் எடுத்து கல்யாணம் பண்ண போற டயத்துல வந்து இந்த சினிமாவில எல்லாம் வரும்ல, தாலி கட்ட போற நேரத்துல நிறுத்து அப்படின்னு ஒரு வில்லன் வருவார் இல்லையா? அது மாதிரி இவர் கல்யாணத்துல தாலி கட்ட போற நேரத்துல சுந்தரர் ஒரு வயசான ஓல்டு மேன் வந்து நிறுத்து, நீ எனக்கு ஸ்லேவ், நீ எனக்கு அடிமை அப்படின்னு சொல்லிடுறாரு. சொன்னோடனே இவர் வந்து சொல்றாரு, இது என்ன பைத்தியகார்த்தனமா இருக்கு, எங்கேயாவது இந்த மாதிரி அடிமையா இருப்பாங்களா அப்படின்னோடனே என்கிட்ட ப்ரூஃப் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஓலையை காட்டுறாரு. ஓலையை காமிச்சோடனே சுந்தரர் என்ன பண்றாரு, எங்க காட்டுன்னு சொல்லி வாங்கி அதை உடனே கிழிச்சு போட்டுறாரு. அவருக்கு வேகம் வருது, கோபம் வருது. அந்த வேகத்திலையும் கோபத்திலையும் அதை கிழிச்சு போட்டுறாரு. உடனே அவர் சொல்றாரு, பாருங்க சபையோர்களே, இவரெல்லாம் ஏமாத்திட்டாரு, இவர் இந்த மாதிரி ஏமாத்துவாருன்னு தெரிஞ்சுதான் நான் ஒரிஜினலை கொண்டு வரல, நான் கொண்டு வந்தது டூப்ளிகேட்டு தான், காப்பி தான் கொண்டு வந்தேன், ஜெராக்ஸ் காப்பி தான் கொண்டு வந்தேன் அப்படின்னு சொல்றாரு. அப்புறம் சரி இன்னும் ஒரிஜினலை கொண்டு வர்றாங்க. கொண்டு வந்துட்டு அங்க இருந்தவங்க எல்லாம் ஜட்ஜ்மெண்ட் என்ன சொல்லிடுறாங்க, ஆமா இது உண்மைதான், இவர் வந்து இவருக்கு அடிமைதான் அப்படின்னு தீர்ப்பு கொடுத்துட்றாங்க. கொடுத்தோடனே அதுக்கப்புறம் சரி எங்கேயா உன் வீடு, உன் வீட்டை காட்டுன்னு சொன்னா அவர் அப்படியே போய் பக்கத்துல ஒரு கோயில்ல மறைஞ்சிடுறாரு. அப்பதான் சிவபெருமான்னு தெரிஞ்சுக்கிறாங்க. அப்ப வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க. சுந்தரரை வந்து நிஜமாவே வந்து அவருடைய அந்த வேகத்தை கெடுத்து அவரை ஆட்கொண்டு அவர் என்ன சொல்றாரு, என்னைய பாடுன்னு சொல்றாராம். அப்ப உடனே சுந்தரர் கேட்கிறாராம், நான் என்னன்னு பாடன்னு கேட்கிறாராம். இவர் கோபத்துல என்ன சொல்றாராம், பைத்தியக்காரன்னு திட்டுறாராம். நீ என்னைய பைத்தியக்காரன் பித்தான்னு திட்டினில, அதையே நீ பாட்டா சொல்லு அப்படிங்கிறாராம். அப்ப உடனே அவர் என்ன பண்றாராம், பித்தா பிறை சூடி பெருமானே அப்படின்னு பாடுறாராம். சரியா? இப்ப அடுத்த வரைக்கும் போமா. பிறப்பருக்கும் பிஞ்ஞகன் தன் பெய்கழல்கள் வெல்க. இப்ப பிஞ்ஞகன்னா யாரு? பிஞ்ஞகன்னா சிவபெருமான் தான். மறுபடியும் பிஞ்ஞகன்னா தலையில கொண்டை போட்டவங்கன்னு அர்த்தம். அந்த நாள்ல, இப்போ எல்லாம் அம்மாக்கள் கொண்டை போடுறது இல்ல, அந்த நாள்ல அம்மாவெல்லாம் கொண்டை போட்டிருப்பாங்க, பாட்டி எல்லாம் கொண்டை போட்டிருப்பாங்க. கொண்டையில என்ன வச்சிருப்பாங்க? கொண்டைக்குள்ள பூ வச்சிருப்பாங்க. ஆனா சிவபெருமான் கொண்டை போட்டிருக்காராம். அவர் கொண்டையில என்னென்ன இருக்கு பார்த்திருப்பீங்க. சந்திரன் இருக்கு, அதுக்கப்புறம் உள்ளுக்குள்ள மண்டை ஓடெல்லாம் கூட இருக்கான், கங்கை இருக்கு. இந்த மாதிரி அவர் நிறைய விஷயங்களை தலையில வச்சிருக்காரு.
வந்து.
பிஞ்ஞகன்னா தலையில தலைக்கோலம், தலையில தலையம் சடப்பின்னி வச்சுக்கிட்ட மாதிரி வச்சிருக்கவர்னு அர்த்தம். அவர் என்ன பண்ணுவாராம், பிறப்பருக்கும், பிறப்பை இல்லாம பண்ணிடுவாராம். பிறப்பருக்கும் பிஞ்ஞகன் பெய்கழல்கள். பெய்கழல்கள்னா திருப்பி கடல் ஏற்கனவே பார்த்தோம், திருவடின்ட்டு வெல்க. இப்ப அடுத்தது புறத்தார்க்கு சேயோந்தன் பூங்கழல்கள் வெல்க. புறத்தார்னா யாரு? தூரத்துல இருக்கவங்க அல்லது அவரை தூரத்துல வச்சு பாக்குறவங்க, அவங்களுக்கும் இவர் அருள் பண்ணுவாரு. புறத்தார்க்கு சேயோன்னா 2-3 அர்த்தம் சொல்லலாம். சேயோன்னா சிவபெருமான்னு சொல்லலாம், முருகன்னு சொல்லலாம், அல்லது சேயோன்னா தூரத்துல இருக்கவன் அப்படின்னு சொல்லலாம். புறத்தார்னா தனக்கு புறம்பாக அவருக்கு அவரை கிட்டத்துல அவரை வந்து நெருங்கி வணங்காதவர்களுக்கும் அவன் வந்து ஒரு அருள் புரிபவன் அப்படி சொல்லலாம். சரியா? புறத்தார்க்கு சேயோன் தன் பூங்கழல்கள் வெல்க. அடுத்த வரி என்ன? கரங்குவிவார் உள்மகிழும் கூன்கழல்கள் வெல்க. கரம் குவிவார், இப்படி கரத்தை நம்ம குவிக்கிறோம், கரம் குவிவார். இப்படி கரம் குவிக்கிற போது என்ன ஆகுது? உள்மகிழும். அப்ப அவங்கள வந்து அவன் வந்து சிவபெருமான் மகிழ்ச்சி அடைஞ்சு அவன் வந்து அவங்கள வந்து அவங்களுக்கு நல்லா எல்லா ஹெல்ப்பும் பண்ணுவாங்களாம். சிரம் குவிவார் உள்மகிழும் கோன்கழல்கள் வெல்க.
இப்ப உள்ளத்துல மகிழ்ந்து அவங்க கையை கூப்புறாங்களோ அவங்களுக்கு அவங்க உள்ளத்துல இருக்கக்கூடிய சிவபெருமான் எல்லா நன்மைகளையும் செய்வார். சரியா? கரம் குவிவார் உள்மகிழும் கோன்கழல்கள் வெல்க. கரம்னா கை. அடுத்து சிரம், சிரம்னா தலை. சிரம் குவிவார், இப்படி இருக்க சிரம், இது இப்படி குனிறோம்னு வச்சுக்கோங்க, இதான் சிரம் குவிவார். சிரம் குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க. சீரோன்னா என்ன அர்த்தம்? சிறப்பு மிக்கவன், the best person அர்த்தம். சிரம் குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க. இப்ப தலையை நம்ம இப்படி குவிச்சோம்னா, தலைய குனிஞ்சு நம்ம சிவபெருமான கும்பிடுறோம்னா அவர் நம்மளை எல்லாம் இன்னும் மேல ரொம்ப பெஸ்டாக்கி விட்டுருவாராம். பைபிள்ல கூட ஒரு வாசகம் உண்டு, humble yourselves before the Lord and he will lift you up. நீங்க லார்டுக்கு முன்னாடி தலையை கீழே குனிஞ்சிங்கன்னா அவர் உங்களை மேல லிஃப்ட் பண்ணி விட்டுருவாரு அப்படின்னு பைபிள்ல ஒரு வாசகம் உண்டு. அப்ப இந்த ரெண்டு வரியை பார்ப்போமா? கரம் குவிவார் உள்மகிழும் கோன்கழல்கள் வெல்க, சிரம் குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க. இப்ப அடுத்தது ஈசன் அடி போற்றி, எந்தை அடி போற்றி. ஈசன் யாரே? சிவபெருமான். அவருடைய திருவடிகள் பாதம் போற்றி. எந்தை, அவர் வேற யாரும் இல்லை, எங்க அப்பா சிவபெருமான் எனக்கு அப்பா. எங்க அப்பா, எங்க அப்பான்னா சொந்தமா இருக்கு இல்லையா? இப்ப யாராவது எங்க போலீஸ்காரன்னு சொல்லுவோமா? சொல்ல மாட்டோம் இல்லையா? ஆனா எங்க டாக்டர்னு கூட சொல்லலாம். அப்ப நமக்கு ரொம்ப நெருக்கமானது தான் எங்கன்னு சொல்லுவோம். நெருக்கம் இல்லாததை வந்து நம்ம எங்கன்னு சொல்ல மாட்டோம். அப்ப சிவபெருமான் யாரு? எங்க அப்பா. எந்தை, எந்தைனா என்னுடைய தந்தை, அவருடைய அடி போற்றி. தேசன், தேசன்னா ரொம்ப பிரகாசம், லைட்டு, நல்ல லைட்டா ஜோதி, 1000 what 10,000 what மாதிரி பல்பா இருக்காரு அவரு. தேசன் அடி போற்றி. சிவன் சேவடி போற்றி. சிவன், சிவன் அவருடைய சேவடினா சிவந்த திருவடி போற்றி. தேசன் அடி போற்றி, சிவன் சேவடி போற்றி. நெய்யத்தே, நெய்யத்தேனா மனசுல எப்படி அன்போட நிக்கிற நிமல, நிமலன்னா அவர்கிட்ட எந்த விதமான குறையும் குற்றமும் கிடையாதான். நிமலனடி போற்றி, நெய்யத்தே நின்ற நிமலனடி போற்றி. மனசுல பக்தியில நிலைச்சு நிக்கிற மாசற்றவனின் திருவடி போற்றி. மாய பிறப்பருக்கும் மன்னனடி போற்றி. இப்ப இந்த பிறப்பு வந்து ரொம்ப மேஜிக் மாதிரி இருக்கு இல்லையா? பிறக்கிறோம், அப்புறம் வயசானோன்னு செத்து போயிடுறாங்க எல்லாரும். அப்ப இது மேஜிக் மாதிரி இருக்கு இல்லையா? இந்த பிறப்பை அவர் கட் பண்ணிடுறாராம். அவர் கட் பண்ற கிங்க்கு. மாய பிறப்பருக்கும் மன்னனடி போற்றி.
அப்ப இந்த பிறப்பு வந்து ஒரு நிலையான இது இல்ல, இல்லாம போகக்கூடிய பிறவி. இந்த பிறவிய அவர் இல்லாம செஞ்சிடறார். அப்ப என்னைக்குமே நம்ம இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை நமக்கு தாரார். அடுத்தது சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி. சீரார்னா என்ன? சிறப்பு மிக்க. பெருந்துறை ஏற்கனவே பார்த்தோம், அதான் ஆவுடையார் கோயில்னு பார்த்தோம். சீரார் பெருந்துறை, அந்த சிறப்புமிக்க அந்த பெருந்துறைங்கிற தலத்துல இருக்கக்கூடிய நம்முடைய தேவன் அவருடைய திருவடிகள் போற்றி. சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி. அப்புறம் ஆறாத இன்பம் அருளுமலை போற்றி. ஆறாதன்னா என்ன? தெவிட்டாத. சில இதெல்லாம் கொஞ்சம் போல ஜாங்கிரி சாப்பிட்டோம்னா நிறைய சாப்பிட்டுக்கிட்டே இருக்க முடியுமா? திகட்டிடுறோம் இல்லையா? திகட்டோம்னா போதும்னு சொல்ற லெவல் வந்துடும். ஆனா சிவபெருமானுடைய ஒரு அருள் இருக்கு பாருங்க, அவருடைய கருணை, அவருடைய அன்பு, அது தெவிட்டவே தெவிட்டாதா இன்பம், ஆறாத இன்பம். அவரை நம்ம வணங்குறதுனால கிடைக்கக்கூடிய இன்பம், ஒரு பிளஷர், ஹாப்பினஸ், அது வந்து எண்ட்லெஸ்ஸா. ஆறாத இன்பம் அருளும் மலை போற்றி. மலைங்கிறது வந்து இறைவனின் மலை போன்றவனின் திருவடின்னு சொல்லலாம். சில பேர் திருவண்ணாமலைன்னு சொல்லுவாங்க. அப்ப ஆறாத இன்பம் அருளும் மலை போற்றி. அப்ப ஒரு போதும்னு சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு எண்ட்லெஸ் ஹாப்பினஸை கொடுக்கக்கூடியது. இப்ப நம்ம இன்னைக்கு வந்து கொஞ்சம் வேகமா ஒரு 16 லைன் பார்த்திருக்கோம். இதுல எவ்வளவு புரிஞ்சுது? இதோட நிறுத்திக்குவோமா? இப்ப நீங்க எல்லாம் சொல்லுங்க, ஸ்டோரி எல்லாம் புரிஞ்சுதா?
புரிஞ்சிச்சு. புரிஞ்சிச்சு, புரிஞ்சிச்சு ஐயா.
எங்க 16 வரி யார் சொல்ல போறீங்க? கண்ணம்மை சொல்லுவியா?
ஓகே.
சொல்லு.
திருச்சிற்றம்பலம். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, கோகழியாண்ட குருமனிதன் தாழ் வாழ்க, ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ் வாழ்க, ஏகன் அநேகன் இறைவன் அடி வாழ்க, வேகம் கெடுத்தாண்ட வேந்தன் அடி வெல்க, பிறப்பறுக்கும் பிஞ்ஞகன் தன் பேய்கழல்கள் வெல்க, புறத்தார்க்கு சேயோன் தன் பூங்கழல்கள் வெல்க, கரம் குவிவார் கோன்கழல்கள் வெல்க, சிரம் குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க, எந்தை அடி போற்றி, தேசன் அடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலன் அடி போற்றி, மாய பிறப்பறுக்கும் மன்னன் அடி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவன் அடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி.
சூப்பர், நல்லா. இப்ப இன்னைய வகுப்பு எப்படி இருந்ததுன்னு குழந்தைங்க யாரும் சொல்றதுன்னா சொல்லலாம்.
நல்லா இருந்தது ஐயா, புரிஞ்சிச்சு.
ஓகே, மகிழ்ச்சி.
நல்லா இருந்துச்சு ஐயா.
சரி.
கொஞ்சம் முன்னாடி கொஞ்சம் கொஞ்சம் தெரிஞ்சது, இப்ப நல்லா தெரிஞ்சது. நல்லா ஈஸியா புரிஞ்சுது நீங்க நடத்துனது. சில வார்த்தைகள்லாம் நல்லா புரிஞ்சிருச்சு.
மகிழ்ச்சி. சரி, திருப்பி திருப்பி அதை அந்த யூடியூப்பை நீங்க திருப்பி திருப்பி போட்டு கேட்டீங்கன்னா ஈஸியா மறுபடியும் மறுபடியும் குழந்தைகளுக்கும் புரியும்.
நன்றி ஐயா. சரிங்க.
திருச்சிற்றம்பலம். வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாதுயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். மறுபடியும் அடுத்த வாரம் பார்ப்போம். வகுப்புல வந்து ஒரு 10 நிமிடம் முன்னாடி ஜாயின் பண்ணிடுங்க. 10 நிமிடம் முன்னாடி ஜாயின் பண்ணிடுங்க. ஓகே, அடுத்த வாரம் சந்திப்போம். நன்றி.
நன்றி, வணக்கம்.
நன்றி ஐயா. வணக்கம் ஐயா.
நன்றிங்க ஐயா.
Thank you.
Thiruchitrambalam Anna. Thank you.